ஹாய், எங்கள் வீட்டுக்கு சடனாக கெஸ்ட்டு வந்துட்டாங்க. இவங்க எல்லாருமே எங்கள் மாமியார் ஊர் கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க. எங்களை பார்க்க வரல, அவங்க பொண்ணு இங்கே என்சிசியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே எங்களையும் ஒரு விசிட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. சடனாக ஃபோன் பண்ணிவிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அன்பிளானடு இது. சொல்லிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துட்டாங்க கெஸ்ட்டு.
സ്കൂളിൽ ലീവ് എടുക്കാൻ വലിയ പാടാണോ? എനിക്ക് എടുത്തൂടെ?
അതല്ലേ
ഉണ്ടാവില്ല ലീവ്.
ഞാനിപ്പോ അത് ആവശ്യങ്ങൾ ഇനി ഇങ്ങനെ വരൂല.
ഇതല്ലേ തുടങ്ങിയിട്ടല്ലേ.
തുടങ്ങിയിട്ടുള്ളൂ പ്ലസ് വൺ
സ്കൂളാണെങ്കിലും
പിള്ളേര്.
டெரஸை காட்டுறதுக்காக எங்கள் மாமியார் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ நானும் பின்னாடி போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
ஸ்ட்ராபெரியா? கீழே இருக்கே அதுவா?
ഇതാ ഇത്
இதுதான் கார்டன் சொன்னோம். உடனே சிரிச்சிட்டாங்க. ஏன்னா கேரளாவில் நிறைய ஸ்பேஸ் இருக்கும், அவங்களுக்கு அவ்வளோ பெரிய கார்டன் இருக்கும், இது கார்டனுன்னு சிரிச்சிட்டாங்க.
ஏய் பாத்து பாத்து.
രണ്ട് തരത്തിലുള്ളതുണ്ട്. ഒന്ന് ഏതെണ്ണം ഒന്നിതും ഇത് വേറെ.
ആമാ, എനിക്ക് മഴയത്ത് ജെ സി ബി വിളിച്ചാൽ വരില്ല. അപ്പൊ ആള് മാന്താൻ പറ്റില്ലേ? ഉദാഹരണത്തിന് ഇപ്പോഴേ പറ്റില്ല, ഇപ്പോഴേ പറ്റില്ല.
ജെ സി ബി വരുന്നത്ര അവിടെ
ജീപ്പ്.
ചിലപ്പോ ഞാൻ പോകേണ്ടി വരും.
അതിലേക്ക് മാന്താൻ വരുന്നുണ്ട്.
സന്തോഷത്തോട് പറഞ്ഞു.
வந்தவங்களுக்கு நான் வந்துட்டு டீயெல்லாம் போட்டு நல்லா இஞ்சி போட்டு ஸ்ட்ராங்காக டீ கொடுத்துட்டேன். கூடவே ஸ்நாக்ஸும் கொடுத்துருக்கேன். அது இருக்கு பாருங்க, தட்டில் மிச்சரு, அப்புறம் வந்துட்டு கச்சடா, முறுக்கு இதெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. டீயெல்லாம் குடிச்சிட்டாங்க. கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். பையனுக்கு கொஞ்சம் ஃபீவராக இருந்ததுன்னு இன்னைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பலை. அதனால் அவர் இங்கேயே பாடத்தை படிக்கிறாரு. அவர் என்னெல்லாம் படித்தாரோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க வந்த கெஸ்ட்டுக்கு. ஸோ ஒரு தேர்ட் பர்சனை புதுசாக பார்க்கும்போது அவனுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது.
മുമ്പ് ഭാര്യ വിനുവിന്റെ ഭാര്യ പ്രേമ. പിന്നെ മു- വിനുവിന്റെ മോള് ചേർന്നു.
ഞാൻ ഇവിടെ കോയമ്പത്തൂര്.
ഏ- ഏതിലാ ചേർന്നത്?
ഈസിയാണ്.
രണ്ടാമത്തെ കുട്ടി എന്താ?
അത് പത്തിന്.
ആ.
வந்தவங்களை ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க from the beginning. I I think அவரும் ஒரு யூடியூபர் நினைக்கிறேன், தெரியல.
നിങ്ങൾ ഹൈസ്കൂൾ പിന്നെന്താ?
ഉം.
ആട്.
ട്രാൻസ്ഫർ
അവിടെ ഞാൻ ആറ് വർഷം കൂടി ഉണ്ട്.
അത് കഴിഞ്ഞാല്
ആട് ഗോട്ട്.
പിന്നെ
അമ്പത്തഞ്ച് വയസ്സ്, അമ്പത്താറ് വയസ്സ്, അപ്പൊ അമ്പത് വയസ്സായി.
അമ്പത്തെട്ടല്ലേ?
അമ്പത്താറ്. അവിടെ അവിടെ അമ്പത്താറ്.
അമ്പത്താറാക്കിയോ? എന്താ?
അവിടെ അമ്പത്തഞ്ചായിരുന്നു, ഒരു വയസ്സ് കൂട്ടിയത്.
അത്
അമ്പത്തെട്ടല്ലേ ശരിക്കും?
അത് തമിഴ്നാട്ടില്.
ആ.
പ്രേമ ചേച്ചിക്കും പ്രേമകൃഷ്ണൻ രണ്ടു മൂന്ന് വട്ടം വിളിച്ചു. എന്നിട്ട് പറഞ്ഞു.
ഇനി ഇവിടെ Manohar Nagar seventh street, Manohar Nagar seventh street, plot number
എന്താ മനോഹരനാഥ്? ആ.
அச்சா, அவரே ரெடி ஆயி.
തൊണ്ണൂറ്റെട്ട്, Plot number eighty.
அச்சா.
അഞ്ചെണ്ണ.
ஆ.
അതാ ഉവ്വ.
ம்.
ഇവിടെ ചെരുപ്പിടുന്നുണ്ട്.
ആ
രമേശിന് അയച്ചു കൊടുത്തു.
ആ.
ഓളെ നമ്പറൊക്കെ അയച്ചു കൊടുത്തു.
ஆ சரி, பாய்.
கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணால் கூட பெரியவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது போல் வந்து இவங்க பொண்ணு எங்கள் மேமா காலெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க.
ആ, അതാ അവളെ പേര്.
അതവന്റെ അച്ഛൻ അവിടെ പോകുമ്പോഴും കൂടെ പോകും.
ശരി.
അത് കൊതുവല്ലേടാ.
ആ, അങ്ങനെ പറഞ്ഞു.
அது
ആ, പോയി, അതൊക്കെ പോയി അടി.
ഇനിയിപ്പോ കുറച്ച് ദിവസം കഴിഞ്ഞിട്ട് എന്താ ടീച്ചറെ?
கெஸ்டெல்லாம் கிளம்பிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இல்லை, டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க இவங்க.